தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட 6 தலங்கள் படைவீடாக கருதி வழிபடப்படுகின்றது. போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடை படை வீடு எனப்படும். அவ்வகையில் சூரபத்மனை வதம் செய்யச் சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த திருத்தலம் திருச்செந்தூர் மட்டுமே ஆகும். ஆனால் மற்ற 5 தலங்களையும் சேர்த்து 6 படை வீடு என்கின்றோம். வறுமையில் வாடும் ஒருவரிடம் வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு சென்றால் அவரது வறுமை தீரும் என்று சொல்லி அவரை ஆற்றுப்படுத்துவார். இந்த வகையில் அமைந்த நூல்கள் சங்க காலத்தில் ஆற்றுப்படை எனப்பட்டது. இவ்வாறு மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் முருகப்பெருமான் அந்த 6 இடங்களில் உரைகின்றார். அவரிடம் சென்று சரணடைந்தால் அவரது அருள் கிடைக்கும் என்ற பொருளில் நக்கீரர் ஒரு நூல் இயற்றினார். முருகனின் பெருமைகளைச் சொல்லும் நூல் என்பதால் இது திருமுருகாற்றுப்படை என்று பெயர் பெற்றது. பிற்காலத்தில் அந்த ஆற்றுப்படை தலங்களே மருவி ஆறுபடை என்றானது. அவர் பாடிய வரிசையிலே ஆறுபடை வீடுகள் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாமும் படை வீடுகளுக்கு சென்று முருகப்பெருமானைப் போல் அவனுடைய அருளை பெறுவோமாக.